Hi hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எஸ்கே ONLINE STORE அப்படின்ற கம்பெனியோட ஜாப் டீடைல்ஸ் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். எந்த ஒரு ரெஃபருமே இல்லாமல் வீட்டில் இருந்தே நம்ம மட்டும் ஓனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, விருப்பம் இருக்கிறவங்க. ஓகேங்களா? இந்த கம்பெனியோட டீடைல்ஸ் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கம்பெனியில் நம்ம பின்னு வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒரு தௌசண்ட் பிளான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கம்பெனிக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணுவீங்க. பே பண்ணிட்டு அந்த கியூஆர் கோட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க, அமௌண்ட் பே பண்ணிட்டு தென் அந்த யூடிஆர் நம்பர்லாம் நீங்கள் போட்டு சப்மிட் பண்ணிடுவீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து பின் அனுப்புவாங்க. அந்த பின்னை வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், பை பண்ணணும், தென் எப்படி டெய்லியும் கம்பெனியில் கொடுக்குற டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். பண்றதன் மூலமாக தான் டெய்லியுமே உங்களுக்கு ஐம்பது ரூபாய் ஆட் ஆகும். அதாவது நீங்க ஆயிரம் ரூபாய் பிளான்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஐம்பது ரூபாய் அப்படின்னா அறுபது நாள் கொடுக்குறாங்க, யாரையுமே நீங்க ரெஃபர் பண்ணாம. ஸோ இந்த ஐம்பது ரூபாய் நம்மளுக்கு எப்படி ஆட் ஆகும், இதுல என்ன ஒர்க் அப்படின்றத சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிளான ஒர்க், ஒன் செகண்ட் ஒர்க் தான். டெய்லி உங்களுக்கு வந்து இன்கம் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஹோம் பேஜுக்கு போயிடலாம். ஸோ இதை நான் கிளிக் பண்ணி ஹோம் பேஜ் போயிடுறேன். அதாவது உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணோம்னா இந்த பேஜ் தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ கம்பெனில இருந்து பின் நம்மளுக்கு அனுப்பிட்டாங்களா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும் இல்லையா? இப்போ கீழே பாருங்க, இந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க நேத்து வந்து அமௌண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா மறுநாள் தான் உங்களுக்கு பின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் பின் வந்து அனுப்புவாங்க. ஸோ இதுதான் அந்த பின். இப்போ வந்து இவங்க ஆயிரம் ரூபாய் பிளான்ல வந்து என்னோட டவுன்லைன் தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா பின் வந்து இவங்களுக்கு வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த பின்னை இதை பாருங்க, காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த காப்பி பண்றது ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணி இந்த ஓகே இருக்கு பாருங்க, இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, ஒர்க் முடிஞ்சதா? நெக்ஸ்ட் வந்து இந்த பின்னை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். மறுபடியும் ஹோம் பேஜ் வந்து நம்ம போகலாம். அதாவது ஆயிரம் ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம ஆக்டிவேட் வந்து பண்றோம். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்டார்டட் பிளான், இந்த பிளான் தான். இதை பாருங்க, கீழே பைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இதை வந்து நீங்க பை கொடுத்துருங்க. இப்படி பை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ கீழே பாருங்க, இந்த பின் இருக்குல்ல, இதுல நம்ம லாங் பிரஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணணும். அதாவது காப்பி பண்ணா அந்த பின் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிட்டு இந்த பை இருக்கு பாருங்க, இந்த அதுக்கு முன்னாடி பாருங்க டேஷ்போர்டு எல்லாம் உங்களுக்கு ஜீரோல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பாருங்க, நான் பை கொடுத்துட்டேன். பை கொடுத்தோன்னே உங்களோட பிளான் வந்து உங்களுக்கு பாருங்க பர்ச்சேஸ் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஓகே, உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து welcome bonus வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்றதன் மூலமாகவும் நம்மளுக்கு டெய்லி ஐம்பது ரூபா வரும். அதாவது ஒவ்வொரு பிளான்லையுமே welcome bonus அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து நீங்க பை கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து டாஸ்க் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி மேலே கார்னர்ல அந்த ரவுண்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்க வாட்ஸ்அப் டெய்லி இமேஜின் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா கம்பெனியோட அந்த பேனர் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகுது பாத்தீங்களா? ஸோ இதை ஏதாவது ஒன்று நீங்க இந்த டவுன்லோட் இருக்குன்னு பாருங்க, இந்த டவுன்லோட் வந்து நீங்க கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா அதை பாருங்க, உங்களுக்கு வந்து டவுன்லோட் வந்து ஆயிடும். ஓகேங்களா? சோ இது நீங்க டவுன்லோட் கொடுக்கறதுனால கொடுக்கலாம், இல்ல அப்படியே ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். ஓகே, நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டேட்டஸ் போய் ஸ்டேட்டஸ் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் என்னோட ஸ்டேட்டஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ கீழே வந்து பாத்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த இடத்துல இதுல நான் வந்து அதாவது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்றேன். இது ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். இது எந்த கஸ்டமர் இது இவ்வளோ பேர் பார்க்கணும், பார்த்தா தான் உங்களுக்கு இன்கம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் நீங்க ஷேர் பண்ண உடனே நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடலாம். இதை பாருங்க, இந்த ஸ்டேட்டஸ் வந்து என்னோட my status மேலே தெரியுது. நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ மறுபடியும் கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை வந்து எப்படி அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்க. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்து மினிமைஸ் பண்ணுறது கீழே இந்த மூணு கூட கிளிக் பண்ணாவே மினிமைஸ் தான் அது. இதுவே கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஆப்ல போயிடலாம். ஸோ ஆப்ல வந்து நான் போயிட்டேன் இல்லையா? ஸோ இப்போ மேலே அந்த கார்னர் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணலாம். இப்போ எப்படி வந்து அப்லோட் பண்ணுறேன்னு பாருங்க. வாட்ஸ்அப் இன்கம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இந்த வாட்ஸ்அப் இன்கம் வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. இதை பாருங்க, நான் கிளிக் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ இப்போ நம்ம என்ன பிளான்ல இருக்கோம், இதுல பாருங்க நிறைய பிளான்லாம் இருக்குல்ல, கோல்டு பிளான், சில்வர் பிளான் அப்படின்னு, டைமண்ட் பிளான், பிளாட்டினம் அப்படின்னு நிறைய பிளான்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்து என்ன ஸ்டார்டர்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ கிளிக் டு அப்டேட் இருக்கு இல்லையா, அந்த அப்லோட் அதை கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த ஃபைலுக்குள்ள போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சூஸ் ஃபைல் இருக்குல்ல, இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதை பாருங்க, இந்த இடத்துல என்னோட ஸ்கிரீன்ஷாட் இருக்கு பாருங்க. அதாவது நான் வந்து இப்போ ஸ்டேட்டஸ் வச்சு இல்லையா, அது கீழே இதோ பாருங்க, அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த அப்லோட் வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. ஸோ இந்த அப்லோடு நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இதை பாருங்க, மேல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் மேலே வந்துச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். உங்களோட இன்கம் வந்து இப்போ நம்ம வந்து மறுபடியும் ஹோம் பேஜ் தான் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணால் ஹோம் பேஜ் வந்துடும். ஸோ இப்போ நம்ம ஹோம் பேஜ் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்க, நூறு ரூபாய் ஆட் ஆயிருக்கு மொத்தம் வந்து. அதாவது welcome bonus ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டாங்க, ப்ளஸ் டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட டாஸ்க் வந்து நீங்கள் டெய்லியும் கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது டெய்லி ஸ்டேட்டஸ்ல நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்படியே ஜஸ்ட் ஷேர் பண்ணி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அப்லோட் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, thanks for வாட்சிங்.